பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படையும் வணக்கம் முருகன் அடி நடிகர்கள் சீனிவாசன் வெற்றி கருவரா வெளிமே கருவரா கட்சி ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு புத்தகத்தியேட்டில் அம்சா நந்திராகம் அங்க தாளம் Thank you. கோட்ட முறைவா அசைப்பு கோட்டில் காட்டு முறைவா அத்தை मित्रिय मित्रन कोटे काकवा मित्रन कुटे काकेवा த்தி நாலு பொது பொதுத்திருப்புகள் புத்தகத்து ஏட்டில் ஈட்டி முடியாது புத்தகங்களிலும் ஏட்டிலும் எழுத முடியாத பொருளை பொற்புற கூட்டி காட்டி அருள் ஞான பொற்புற அழகுபுருந்த கூட்டிவித்துக் காட்டியும் அருள்மயமாம் ஞான வித்தகப் பேற்றை தேற்றி அருளாலே நன்மை பேற்றினை பாகியத்தை தேற்றி தேற்றுவித்து வைத்து உனது அருளால் மெத்தன கூட்டிக் காக்க நினைவாயே பக்குவமாக எனக்கு அதை கூட்டி வைத்தும் என்னை பாதுகாக்க நினைத்தருள வேண்டுகின்றேன் தத்தை புக்கோட்டி காட்டில் உறைவாளை கிளிகளை புக்கு ஓட்டி அவை இருக்கும் இடங்களிலே சென்று ஓட்டி ஆயால் ஓட்டி அந்த திணைக்காட்டில் இருந்தவளாம் வள்ளியை சர்க்கரி தேத்திக் கீர்த்திப் பெறுவோனே சர்க்கரித்து உபசரித்து ஏத்தி புகழ்ந்து கீர்த்தி பெறுவோனே பேரும் புகழும் பெற்றவனே கைத்தலத்து ஈ குப்பு ஆர்த்து நுழையாத கைத்தலத்து ஈ தும்பி வண்டுகளின் குப்பு ஆர்த்து ஒலி செய்து நுழைய முடியாத தோப்பு காத்த பெருமாளை கற்பக விருட்ச தோப்பு உள்ள பொன்னுலகத்தை காத்த பெருமாளை என்னை பாதுகாக்க நினைத்தருள வேண்டுகின்றேன் शरवण